போர்டிகோவில் காரை நிறுத்தாதீங்க. வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. ஒரு வாடிக்கையாளரிடம் போர்டிகோவில் car நிறுத்தலாமா, பைக்கை நிறுத்தலாமா அல்லது நிறுத்தக்கூடாதுன்னு ஒரு வாடிக்கையாளர் கேட்டிருந்தாங்க. அதாவது வடகிழக்கு பகுதி என்பது முக்கியமான பகுதி. அந்த பகுதியில் போர்டிகோ அமைத்திருந்தால் அந்த வடகிழக்கு பகுதியில் காரை நிறுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நிறுத்தும்போது அது வாஸ்து குறைபாடு ஏற்பட்டு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு, குறிப்பாக குடும்ப தலைவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் டூ வீலர் நிறுத்திக்கலாம், அதனால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. car நிறுத்துறதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்கிழக்கு பகுதி, கிழக்கு பகுதியில், வடமேற்கு பகுதி, வடக்கு பகுதியில் car செட்டு தனியாக அமைத்து அதில் நிறுத்திக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் வடகிழக்கு பகுதியில் உள்ள போர்டிகோவில் car நிறுத்தக்கூடாது. பைக்கு மட்டும் நிறுத்தி கொள்ளலாம். அதனால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. நன்றி, வாழ்க வளமுடன்.